கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகள் பராமரிப்பு புதிய கட்டிடம் திறப்பு விழா. மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் பச்சிளம் குழந்தைகளுக்கான சிறப்பு மருத்துவ பிரிவு SNCU உடன் கூடிய கட்டிடம் திறப்பு விழா. விழாவிற்கு தலைமையேற்று கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் கிராந்திகுமார் பாடி IAS ஏற்று நடத்தினார். நிகழ்ச்சியில் வரவேற்புரை சுகாதாரத்துறை இணை இயக்குனர் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணி மருத்துவர் ராஜசேகர். நிகழ்ச்சியின் முன்னிலை மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி. குழந்தைகளுக்கான சிறப்பு கட்டிடத்தை திறந்து வைத்து மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்களாக மாண்புமிகு நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj அவர்கள், நகர்மன்ற தலைவர் மெஹரிபா பர்வீன் அஸ்ரப் அலி, நகர்மன்ற துணைத் தலைவர் அருள்வடிவு முனுசாமி, நகர்மன்ற உறுப்பினர் 17வது வார்டு கே. ரவிக்குமார், நகர்மன்ற உறுப்பினர் 15வது வார்டு ஈரா ஸ்ரீராம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் சிறப்புரையாற்றிய மாண்புமிகு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள், மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனை தற்பொழுது 1.29 கோடி மதிப்பிலான பச்சிளம் குழந்தைகள் சிறப்பு கட்டிடத்தை திறந்து வைத்தபோது மேலும் பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் நடைபெறும் என்று மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் தரம் உயர்த்தப்படும் என்றும் உறுதியளித்தார். மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்களின் வழிகாட்டுதலின்படி வரக்கூடிய காலங்களில் 23 கோடி மதிப்பீட்டு புதிய கட்டிடம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் கட்டப்படும் என்றும் உறுதியளித்தார். இந்நிகழ்ச்சியில் அரசு துறை உயர்மட்ட அதிகாரிகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், பல்வேறு கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
அப்படி அனுமதி அளிக்கும் பட்சத்தில் வருகிற நிதிநிலை அறிக்கையில் அது சொல்லப்பட்டு அடுத்த ஆண்டு ஒரு 5-6 மாத காலங்களுக்குள் அதற்கான அந்த அரசாங்கத்தின் சார்பில்
கொண்ட சிறப்பு பச்சிளம் மருத்துவ சிகிச்சையை தேவைப்படும் பச்சிளம் குழந்தைகளுக்கு வழங்க இயலும். மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள பொதுமக்களின் பச்சிளம் குழந்தைகளுக்கான உயரிய சிகிச்சை உறுதிப்பட்டுள்ளது. நன்றி.
அடுத்ததாக மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தொடர்ந்து மேடையில் உள்ள முன்னணியினர்.
கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு பச்சிள குழந்தைகள் பராமரிப்பு பிரிவுடன் கூடிய கட்டடம் மற்றும் உபகரணங்கள் மற்றும் ரூபாய் 50 லட்சம் மதிப்பீட்டில் காரமடை வட்டார பொது சுகாதார அலகு கட்டடம் மற்றும் ரூபாய் 22.75 லட்சம் மதிப்பீட்டில் இரட்டை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், இந்த விழாவை பங்கேற்று திட்ட விளக்குரை ஆற்றியுள்ள கூடுதல் இயக்குனர் மக்கள் நலன் துறை அவர்களுக்கும், இந்த விழாவில் பங்கேற்றுள்ள இணை இயக்குநர்கள் மேட்டு.